அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமான் அவர்கள் மேல வழக்கு அப்படின்றத போட்டு போட்டு சலிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா தற்போது இந்த ஒரு விஷயம் மாறி இருக்கு. புதிதாக சீமான் அவர்கள் மீது போட்டிருக்கக்கூடிய வழக்கை பத்தியும் இந்த வழக்குக்கு பின்னணியில என்னென்ன விவரங்கள் இருக்கு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு அரசியல்வாதி மேல ஒரு வழக்கு போட்டாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு பேசும் பொருளாக மாறும், எந்த அளவுக்கு ஒரு சர்ச்சையை உண்டு பண்ணும் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா நாம் தமிழ் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் மேல அடுக்கடுக்கான வழக்குகளை போட்டு போட்டு சீமான் மேல தானே வழக்கு தானே அப்படின்னு ரொம்பவே நம்ம சலிச்சுட்டு கேட்குற மாதிரி தான் தற்போது இந்த காவலர்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு மனிதன் மேல எத்தனை வழக்கடா போடுவீங்க, எத்தனை வாட்டி தான் ஒரு சிறைக்கு தள்ள முடியும், எத்தனை வாட்டி தான் நீதிமன்றத்தில் ஏற்ற முடியும் அப்படின்னு நமக்கே இவ்வளவு கோபம் வருது அப்படின்னா அந்த சூழ்நிலையை மேற்கொள்ளக்கூடிய சீமான் அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்றத நினைச்சு பார்க்கறதுக்கே ரொம்ப கொடுமையா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எங்கடா 26 தேர்தலில் ஒரு பெரிய தொந்தரவை நாம் தமிழர் கட்சி கொடுத்துற போகுது அப்படின்ற காரணத்தினால எப்படியாவது 26 தேர்தலுக்குள்ள சீமான உள்ள தள்ளியே ஆகணும் அப்படின்றதுக்கான திட்டத்துடைய வெளிப்பாடு தான் இந்த ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுது. புதிதாக என்ன சீமான் மேல வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா, கேப்டன் பிரபாகரனுடைய இணைந்து சீமான் அவர்கள் எடுத்திருந்த புகைப்படம் முழுக்க முழுக்க எடிட்டிங் செய்த புகைப்படம் அப்படின்னும், இந்த புகைப்படத்தை வச்சு தான் கோடி கோடியாக திரள் நிதி அப்படின்ற பேர்ல வெளிநாட்டில் வாழ்ற தமிழர்களிடமிருந்து பணம் வாங்கிட்டு இருக்காரு சீமான். இது மக்களை ஏமாத்தும் முயற்சி அப்படின்ற ஒரு வழக்கையும், இந்த திரள் நிதிக்காக தான் சீமான் ஓடி ஓடி உழைக்கிறாரே தவிர ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்றதுக்காகவோ அல்லது உண்மையிலேயே மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்றதுக்காகவோ ஒரு உழைக்கவே இல்லை அப்படின்றதான் தற்போது மதுரையில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் கொடுத்திருக்கக்கூடிய மனுவாகவும் இருக்கு. இந்த ஒரு விஷயம் அப்படின்றது மதுரை மாநகர காவல் ஆணையரிடம் கொடுத்த புகாராகவும் இருக்கு. இதன் பேர்ல மதுரையில சீமான் நேரில் ஆஜராகணும் அப்படின்னு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல இருக்கக்கூடிய நீதிமன்றங்களுக்கு சீமான் வந்தே தீரணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தை வர வைக்க வேண்டாம் அப்படின்றதுனால தான் நீதியரசரான ஆனந்த் வெங்கடேஷ் போன்றவர்லாம் சம்பந்தம் இல்லாத வழக்குகளுக்கு ஒரு மனிதர் நேரில் ஆஜராக வேண்டிய அவசியம் இல்லை, அவருடைய வழக்கறிஞர் ஆஜரானா போதும் அப்படின்னு ஒரு விஷயத்தை தெரிவிச்சிருந்தாங்க. இதற்கு பதிலடி கொடுக்குற மாதிரியும், அது என்ன நீங்க சீமானுக்கு ஆதரவாக ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறது அப்படின்றதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் அமைந்திருக்கு. ஏன்னா இந்த ஒரு குற்றச்சாட்டிற்கு நிச்சயமாக சீமான் நேரில் ஆஜராகணும் அப்படின்றது கட்டாயமாகவும் பார்க்கப்படுது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, இந்த புகைப்படம் எடிட்டிங் செய்யப்பட்டது அப்படின்னா பிரபாகரனோட இணைந்து எடுத்த எல்லா புகைப்படங்களும் உண்மையா அப்படின்ற ஒரு பெரிய கேள்விகளுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.